என்னை தெரிகிறதா? இல்லை, எப்போதாவது எங்காவது பார்த்தது போல் ஞாபகம் இருக்கிறதா? ஒரு நாள் முழுக்க நீ வருவாய் என உன் வீட்டருகே காத்திருந்தேன். அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நீ பேசும் ஒரு சில வார்த்தைகளுக்காக பல மணி நேரம் காத்திருந்தேனே, அதாவது உனக்கு ஞாபகம் வருகிறதா? நீ கோபப்படும் போது கூட எனக்கு மனம் வலிக்கவில்லை. ஆனால் எதுவுமே சொல்லாமல் என்னிடம் பேசாமல் இருப்பதுதான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவே இல்லை. உலகம் பெரியதுதான், அது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை கூட மறந்துவிட்டு நீதான் உலகமே என்று வாழ்ந்தேன். ஏதோ நான் உயிரோடு வாழ்கிறேன் என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அதில் நீதான் உயிராக துடித்து கொண்டும் இருக்கிறாய் என்பதை மட்டும் மறந்துவிட்டாயே. சரி, இப்போது நீ முன்பு இருந்ததை விட மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதை அறிந்து நானும் சற்று ஆறுதல் அடைந்தேன். என்னை மறப்பதுதான் உனக்கு மகிழ்ச்சி என்பது எனக்கு முன்கூட்டியே நீ சொல்லியிருந்தால் பரவாயில்லை. பார்வைக்கு 10 முறை பார்த்துவிட்டு இன்று என்னை ஞாபகம் கூட இல்லாமல் இருக்கிறாய். ஏதேதோ கதை சொல்லிக்கொண்டே உன்னோடு நடந்து வருவேன். அப்போது சொல்லுவாய், நீ எனக்கு எவ்வளவு உறுதுணையாய் இருக்கிறாய் என்று. நானும் எனக்குள் நினைத்துக் கொள்வேன், நீதான் எனக்கும் வாழ்க்கை துணையாய் வருவாய் என. அப்போது கூட வெளிப்படையாகவே கேட்டேன், கடைசி வரை நீ என்னோடு இருக்கத்தானே போகிறாய் என்று. அதற்கு சிரித்துக்கொண்டே சொன்னாய், பார்க்கலாம் என்று. ஆனால் இன்று உன்னை 6 அடி தூரத்தில் கண்டும் கூட என்னை யாரென்று தெரியாதவனாகவே காட்டிக்கொண்டாய். ஆனாலும் எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம் உன்னை பார்த்த அந்த ஒரு நிமிடம் மட்டும். உனக்கு பிடித்த வாழ்க்கையை நீ அமைத்து கொண்டு போய்விட்டாய். எனக்கு பிடித்த உன்னை மறந்துவிட்டு என்னால் இன்னொரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள எனக்கு விருப்பமே இல்லை. அதனால்தான் நீ என்னோடு இறுதியாக எடுத்துக்கொண்ட போட்டோவை பெட்டியில் பூட்டி வைத்திருக்கிறேன். நீயும் நானும் மாலை மாற்றிக்கொண்ட அந்த போட்டோவோடு சேர்த்து என் புனிதமான நினைவுகளையும் கூட பூட்டி வைத்திருக்கிறேன்.